தோவாளையில் கனரக வாகனம் மோதிய விபத்தில் சொகுசு கார் மற்றும் மின்கம்பம் சேதம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலை கனரக வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. தோவாளை பகுதியில் சென்றபோது திடீரென கனரக வாகனம் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த சொகுசு காரில் மோதியுள்ளது. இதில் சொகுசு கார் தூக்கி வீசப்பட்டு அருகிலிருந்த மின் கம்பத்தில் மோதியது. இந்த விபத்தில் சொகுசு கார் முற்றிலுமாக சேதமடைந்தது. விபத்தை ஏற்படுத்திய கனரக வாகனம் அங்கிருந்து நிற்காமல் சென்றுள்ளது. இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற ஆரல்வாய்மொழி போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தை தேடி வருகின்றனர்.